தூரத்தில் உள்ள ஒரு மலை மீது ஒரு பழமையான கஷ்டமான குறுக்கு திருத்தம் நிற்கிறது. அல்லேலூயா. கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார். வணக்கம், என் பேர் சுக்ரு கோஷி. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு திருத்தத்திற்கு வரவேற்கிறோம். இது ஒரு புதிய ஒளிபரப்பு. முதலில் மீண்டும் உங்களுக்கு புதிய ஆண்டின் வாழ்த்துக்களை கூறுவோம். இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு என அறிவிக்கப்பட்டது. நாங்கள் இந்த பூமியின் மேற்பரப்பில் நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் மீட்பாளருமான இயேசு கிறிஸ்துவின் தந்தை, வானமும் பூமியும் உள்ள சக்தி வாய்ந்த கடவுள் ஆண்டவர் உங்களுக்கு மற்றும் உங்கள் அன்புக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உண்மையாக ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கட்டும். ஆமேன். இது உங்கள் மற்றும் உங்கள் அன்புக்காரர்களுக்காக இயேசுவின் பேரில் உண்மையாக ஒரு அற்புதமான ஆண்டு ஆகட்டும். ஆமேன். கடந்த ஆண்டின் இறுதியிலே நான் சமீபத்தில் ஒரு பயணத்தில், டிசம்பர் மாதத்தின் ஆரம்பத்தில் ஆசியா பயணத்தில் இருந்தேன் என்று அறிவித்தேன். ஆசியா பயணம் எனக்கு மிகவும் பலனளித்தது. நான் எங்களுக்கு பேச விரும்புகிறேன். இந்த செய்தியின் தலைப்பு குறுக்கு திருத்தம், ஒரே உண்மையான கடவுள். ஒரே உண்மையான கடவுள். நான் பிரார்த்திக்கிறேன், ஒரே உண்மையான கடவுள் இந்த செய்தியை கேட்கும் ஒவ்வொரு இதயத்திற்கும் தன்னை வெளிப்படுத்துவார். நீங்கள் இந்த பூமியின் மேற்பரப்பில் எங்கிருந்தாலும் நீங்கள் ஒரே உண்மையான கடவுளின் வெளிப்பாட்டை பெறுங்கள். மேலும் இந்த ஒளிபரப்பை கேட்கும்போது அவரை சேவிக்கவும் அவரை பின்பற்றவும் நீங்கள் விரும்புங்கள். இயேசுவின் பேரில் நாம் தொடரும் முன் ஒரு பிரார்த்தனை சொல்லுவோம். அப்பா, நீங்கள் யார் என்பதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். ஒரே உண்மையான கடவுள், ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் தந்தை, விஷயங்களையும் உருவாக்கியவர். நாங்கள் எங்களை இவ்வளவு காதலித்ததற்காக உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் மகனாக குறுக்கு திருத்தத்தில் தன்னை தியாகமாக கொடுக்க அனுப்பினீர்கள். எங்களை மீண்டும் உங்களுடன் இணைக்க அந்த பெரிய தியாகத்திற்கு நன்றி. இந்த ஒளிபரப்பை தொடர்ந்த போது ஒவ்வொரு பார்வையாளருக்கும் ஒவ்வொரு கேட்பவருக்கும் நீங்கள் சேவிக்கவும் அவர்களுக்கு தங்களை வெளிப்படுத்தவும் அவர்கள் உங்களை அறிந்து கொள்ளவும் உதவுங்கள். இயேசு யோவான் அத்தியாயம் பதினேழு வசனம் மும்மால் பிரார்த்தித்தார். அவர் கூறினார், இது நித்திய வாழ்க்கை, அவர்கள் உங்களை ஒரே உண்மையான கடவுளை மற்றும் நீங்கள் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒளிபரப்பின் விளைவு கேட்பவர்களின் இதயங்களில் இதுவாக இருக்கட்டும். இயேசுவின் பேரில் ஆமென்.
ஆகவே நான் செயல்களின் புத்தகத்திலிருந்து வாசிக்கப் போகிறேன். முதலில் நான் இதை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு இதை முடிக்க முடியாது, ஏனெனில் நான் மெதுவாகவும் திட்டமிட்ட முறையிலும் இருக்க விரும்புகிறேன். நாம் இதனை பல மொழிகளில் மொழிபெயர்க்கிறோம் மற்றும் மொழிபெயர்ப்பு வேகத்தால் பாதிக்கப்படுகிறது. ஆகவே நான் கொஞ்சம் மெதுவாகவும் திட்டமிட்ட முறையிலும் இருக்கப் போகிறேன். எனவே அனைவரும் பின்பற்ற முடியும். நீங்கள் பேசும் எந்த மொழியில் இருந்தாலும் நீங்கள் பின்பற்றவும் புனித வேதங்கள் என்ன சொல்கிறது என்று தெளிவான புரிதலை பெறவும். ஆகவே இந்த ஆசியாவின் சில பகுதிகளுக்கான பயணத்தில் நான் அத்தேன்ஸில் இருந்தபோது அப்போஸ்தலர் பவுல் உணர்ந்ததைப் போலவே உணர்ந்தேன். இது வேதத்தில் நமக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. என் ஆன்மீகம் எனில் நான் பலவிதமான உருவங்கள், சிலைகள் மற்றும் ஆலயங்களை பார்த்தபோது எனது உள்ளத்தில் ஒரு கவர்ச்சி ஏற்பட்டது. அங்கு இந்த சிலைகள் மற்றும் உருவங்கள் வைக்கப்பட்டிருந்தன. மக்கள் வழிபடச் செல்லுகிறார்கள். இவை கைமுறையால் உருவாக்கப்பட்டவை. ஆகவே நான் நமக்காக அப்போஸ்தலர்களின் செயல்களின் புத்தகத்திலிருந்து அத்தியாயம் பதினேழு வசனம் பதினாறிலிருந்து வாசிக்கப் போகிறேன். தயவு செஞ்சு கவனமாக கேளுங்கள். வேதம் சொல்கிறது, இப்போது பவுல் அத்தேன்ஸில் அவர்களை எதிர்பார்க்கும் போது அந்த நகரம் முழுவதும் சிலை வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பதை பார்த்தபோது அவனது ஆன்மீகம் கவரப்பட்டது. ஆகவே அவர் யூதர்களுடன் மற்றும் பக்தி உள்ளவர்களுடன் சினகோகில் விவாதித்தார். மேலும் சந்தையில் தினமும் அவருடன் சந்திக்கும் மக்களுடன் பேசினார். அப்போது எபிகூரியர்கள் மற்றும் ஸ்டோய்க்கர்கள் என்ற சில தத்துவ ஞானிகள் அவரை சந்தித்தனர். மற்றும் சிலர் இந்த பேச்சாளர் என்ன சொல்வான் என்று கூறினர். மற்ற சிலருக்கு அவர் விசித்திரமான கடவுள்களை முன்வைக்கும் ஒருவராக தோன்றினார். ஏனெனில் அவர் அவர்களுக்கு இயேசுவை பற்றிய போதனையை சொன்னார் மற்றும் உயிர்த்தெழுதல். அவர்கள் அவரை எடுத்துச் சென்று அரியோபாகசுக்கு கொண்டு சென்றனர். நீங்கள் பேசும் இந்த புதிய போதனை என்ன என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். ஏனெனில் நீங்கள் எங்கள் காதுகளில் சில விசித்திரமான விஷயங்களை கொண்டு வருகிறீர்கள் என்று கூறினர். ஆகவே இந்த விஷயங்கள் என்ன அர்த்தம் என்பதை நாம் அறிய வேண்டும். அத்தேன்ஸில் இருந்த அனைத்து அத்தேனியர்களும் மற்றும் அங்கிருந்த வெளிநாட்டவர்களும் புதிய விஷயங்களை சொல்லவோ அல்லது கேட்கவோ மட்டுமே தங்கள் நேரத்தை செலவழித்தனர். அற்புதமான மக்கள். வசனம் இருபத்தி ரெண்டு. அப்போது பவுல் மாஸ் மலைக்கிடையில் நின்று, அத்தேனியர்களே, நீங்கள் எல்லா விஷயங்களிலும் மிகவும் அசாதாரணமாக இருக்கிறீர்கள் என்று கூறினார். நான் உங்கள் வழிபாட்டுகளை பார்த்தபோது அறியாத கடவுளுக்கு என்ற எழுத்துடன் ஒரு ஆலயம் கண்டேன். நீங்கள் அறியாமல் வழிபடுகிற அந்த கடவுளை பற்றியதை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
கவனமாக கேளுங்கள். வசனம் இருபத்தி நாலு இது சொல்கிறது, உலகத்தை மற்றும் அதில் உள்ள அனைத்தையும் உருவாக்கிய கடவுள் அவர் விண்ணும் பூமியும் ஆண்டவன் என்பதால் கைமுறையால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வசிக்கவில்லை. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நான் அதை மீண்டும் வாசிக்க விரும்புகிறேன். வசனம் இருபத்தி நாலு. பவுல் சொன்னார், தெமேன் உருவாக்கிய கடவுள் அந்த அனைத்திலும் அவர் விண்ணும் பூமியும் ஆண்டவன் என்பதால் கைமுறையால் செய்யப்பட்ட ஆலயங்களில் சிக்கவில்லை. அதை மனசுல வச்சிருப்பது ரொம்ப முக்கியம். விண்ணையும் பூமியையும் உருவாக்கிய கடவுள் கைமுறையால் செய்யப்பட்ட ஆலயங்களில் சிக்கவில்லை. விண்ணையும் பூமியையும் மற்றும் அதில் உள்ள அனைத்தையும் உருவாக்கிய கடவுள் கைமுறையால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாழவில்லை. இதனை நாம் போதிக்க முடியாது. இது மிகவும் முக்கியம். எனவே நான் வாசிக்க தொடர்கிறேன், ஏனெனில் இது ஒருவரின் மனதில் இருக்கலாம். எனக்கு வருத்தமான விஷயம் என்னவென்றால், நாம் யார் சரி அல்லது யார் தவறு என்பதை அறிய இறந்துவிடும் வரை காத்திருந்தால் சாத்தான் வெற்றி பெற்றுவிடும். பலருக்கு தாமதமாகி இருக்கும். கவனமாக கேளுங்கள். அசாதையும் விண்ணையும் பூமியையும் நாம் காணும் அனைத்தையும் உருவாக்கியவர் மற்றும் கைமுறையால் செய்யப்பட்ட சில ஆலயத்தில் தன்னை அடைக்க முடியாது என்பதை கூட நியாயமான சிந்தனையை வெளிப்படுத்துகிறது. ஒருவரை அடக்குவதற்கு ஆலயம் எவ்வளவு பெரியதாக இருக்க முடியும்? அதையும் உருவாக்கியது. பைபிள் சொல்கிறது, விண்ணின் விண்ணும் உன்னை அடைக்க முடியாது. சோலமன் தனது ஆலயத்தை கட்டும்போது, அதை கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் போது அவர் சொன்னார், விண்ணு விண்ணின் விண்ணும் உன்னை அடைக்க முடியாது. நான் உங்களுக்காக கட்டும் இந்த ஆலயம் எவ்வளவு குறைவாக இருக்கிறது. எனவே அனைத்தையும் உருவாக்கியவர் கைமுறையால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாழவில்லை. வசனம் இருபத்தி ஐந்து கூறுகிறது, ஒன்றும் தனக்கு தேவைப்பட்டது போல் மனிதர்களின் கைகளால் வணங்கப்படுவதில்லை. அவர் அனைவருக்கும் உயிரும் மூச்சும் மற்றும் அனைத்தையும் அளிக்கிறார் மற்றும் ஒரே இரத்தத்திலிருந்து உருவாக்கியுள்ளார். அனைத்து மனிதர்களின் நாடுகள் பூமியின் அனைத்து முகங்களில் வசிக்க முன்கூட்டியே நியமிக்கப்பட்ட காலங்களையும் அவர்களின் வசிப்பிடங்களின் எல்லைகளையும் அவர் நிர்ணயித்துள்ளார். அவர்கள் ஆண்டவரை தேட வேண்டும். அவர் எங்களைப் போலவே நெருக்கமாக இருக்கவில்லை என்றாலும் அவரை உணர்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். வசனம் இருபத்தி எட்டு, அவரில் நாங்கள் வாழ்கிறோம், நகர்கிறோம் மற்றும் எங்கள் இருப்பை கொண்டுள்ளோம். உங்களின் சில கவிஞர்கள் கூறியது போல நாங்கள் அவருடைய குழந்தைகள், சந்ததி. எவ்வளவு! அதனால் நாம் கடவுளின் சந்ததியினராக கடவுளின் தன்மை தங்கம் அல்லது வெள்ளி அல்லது கல் போன்றதாக இருக்காது என்று நினைக்கக்கூடாது. கலை மற்றும் மனிதனின் கருவியால் வடிவமைக்கப்பட்டதாக இருக்காது. இதை இன்னும் பார்ப்போம். அந்த வசனத்தை மீண்டும் சொல்லுவோம். வசனம் இருபத்தி ஒன்பது. எவ்வளவு! அதனால் நாம் கடவுளின் சந்ததியினராக கடவுளின் தன்மை தங்கம் அல்லது வெள்ளி அல்லது கல் போன்றதாக இருக்காது என்று நினைக்கக்கூடாது. கலை மற்றும் மனிதனின் கருவியால் வடிவமைக்கப்பட்டதாக. வசனம் முப்பது. இந்த அறியாமையின் காலங்களில் கடவுள் கண்மூடினார். ஆனால் இப்போது எல்லா மனிதர்களையும் எங்கு இருந்தாலும் திரும்பி வருமாறு கட்டளையிடுகிறார். ஏன்? அவர் அந்த மனிதனின் மூலம் உலகத்தை நீதியுடன் நீதிபதிக்க காத்திருக்கும் நாளை நியமித்துள்ளார். அவர் எல்லா மனிதர்களுக்கும் உறுதியாக கூறியதை பற்றியது. என்னது உறுதி? அவன் அவரை இறந்தவர்களிலிருந்து உயிர்ப்பித்ததால். அவன் அவரை இறந்தவர்களிலிருந்து உயிர்ப்பித்ததால். வசனம் முப்பத்தி ரெண்டு. மரணத்திலிருந்து உயிர்த்தெழுதலின் குறித்த போது சிலர் நகைச்சுவை செய்தனர். மற்றவர்கள் இந்த விஷயத்தில் மீண்டும் உன்னை கேட்கப் போவோம் என்றனர். ஆகவே அவர்களிடமிருந்து புறப்பட்டான். அவரிடம் சில ஆண்கள் இணைந்து நம்பிக்கை வைத்தனர். அவர்களுடன் இருந்தவர்கள் மத்தியில ஆரியோபகை தெய்வீகமான டியோனிசியஸ் மற்றும் டமரிஸ் என்ற பெண்மணி மற்றும் மற்றவர்கள் இருந்தனர். இந்த வாசிப்பு அப்போஸ்தலர்களின் செயல்களில் இருந்து அத்தியாயம் பதினேழு வசனம் பதினாறு முதல் வசனம் முப்பத்தி நாறு வரை. ஆகவே இப்போது நான் ஆசியாவுக்கு வந்தபோது பவுல் போலவே என் இதயம் கவரப்பட்டது. நீங்கள் அறிவீர்களா, நான் இந்த எல்லா வடிவமைக்கப்பட்ட உருவங்களை, கலைக்கூறுகளை, மக்கள் வழிபடும் கற்கள் மற்றும் பொருட்களை பார்த்தபோது எனக்கு வருத்தமாக இருந்தது. ஏன்? ஏனில் பவுல் கூறியது போல, எல்லாவற்றையும் உருவாக்கிய கடவுள் கை கொண்டு செய்யப்பட்ட பொருட்களில் வாழ்வதில்லை. கடவுள் விண்ணையும் பூமியையும் உருவாக்குவதற்கு முன் அவர் தனியாகவே கடவுள் இருந்தார். தனியாகவே கடவுள். அப்போது அவர் தன்னிலிருந்து கூறினார், இருக்கட்டும், மற்றும் அனைத்தும் உருவானது. அவர் முதலில் விண்ணையும் பூமியையும் உருவாக்கினார். அவர் விண்ணில் வாழ்வதை காண்டு தேர்ந்தெடுத்தார்.
அவர் சொல்கிறார், விண்ணின் விண்ணும் அவரது ஆடம்பரமாகும், பூமியை தனது அடியிலாக கொண்டுள்ளார். ஆகவே உதாரணமாக பைபிள் கூறுவது போல முழு பூமி அவரது அடியிலாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் கைகளால் உருவாக்கிய சிறிய கோவிலில் அவர் எப்படி இப்போது வாழ முடியும்? ஆகவே இங்கு மற்றொரு மொழிபெயர்ப்பு கூறுகிறது, பவுல் அத்தென்சில் அவர்களை காத்திருந்த போது அந்த நகரம் சிலைகளால் நிரம்பியிருப்பதை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டார். ஆகவே நான் கேட்கிறேன், சிலை என்றால் என்ன? பவுல் அந்த நகரம் சிலைகளால் நிரம்பியிருப்பதை பார்த்து ஏன் வருத்தப்பட்டார்? அதனால சிலை என்றால் என்ன? அகராதி வரையறை என்ன? அகராதி வரையறை ஒரு சிலையை ஒரு கடவுளை பிரதிநிதித்துவம் செய்யும் உருவம் அல்லது பிற பொருளியல் பொருளாக வரையறுக்கிறது. அதற்கு மத வழிபாடு செலுத்தப்படுகிறது. ஒரு கடவுளை பிரதிநிதித்துவம் செய்யும் உருவம் அல்லது பிற பொருளியல் பொருள், அதற்கு மத வழிபாடு செலுத்தப்படுகிறது. ஆகவே மக்கள் வழிபடும் எந்த கடவுளின் உருவம் இருந்தால் அது ஒரு சிலை ஆகும். அந்த சவுல் கடவுளாக இல்லைன்னா அது ஒரு சிலை. உண்மையில என்னால் சில மக்கள் புலின் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சில அளவுக்கு வழிபாட்டை வழங்குகிறார்கள். இந்த வரையறைக்கு ஏற்ப கண்மூடித்தனமான பாராட்டுதல், பக்தி அல்லது அர்ப்பணிப்பு. ஆகவே கடவுள் எலியாவைப் போல ஒரு நபியை நமது தலைமுறையில் மிகச் சக்தி வாய்ந்த முறையில் பயன்படுத்துகிறான் என்பதால் எலியாவை கடவுள் என கருதுவதில் எங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். எலியா மற்றும் பைபிளில் மனிதர்கள் அப்போஸ்தலர்களை அல்லது தேவதைகளை கும்பிட முயற்சிக்கும் போது அப்போஸ்தலர்கள் மற்றும் தேவதைகள் இல்லை, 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 அதை செய்யாதே என்று கூறுகிறார்கள். அதை செய்யாதே, அதை செய்யாதே, நாங்கள் மனிதர்கள், உங்களுக்கேற்ப மனிதர்கள் இல்லை என்று கூறும் தேவதைகள். இயேசுவை மட்டுமே வழிபாடு செய்யுங்கள், இயேசுவை மட்டுமே வழிபாடு செய்யுங்கள். ஆகவே நான் பரிந்துரைக்கிறேன், தேவாலயத்தில் கூட நாம் மனிதர்களுக்கு எந்த வகையான வழிபாட்டையும் தலைவணங்குவதையும் வழங்காமல் முயற்சிக்க வேண்டும். நாம் வழிபாடு மற்றும் தலைவணங்குதல் மனிதர்களின் முன்னிலையில் படுத்திருப்பதை ஒதுக்க வேண்டும். நாம் இதனை இயேசு கிறிஸ்துவிற்கே இயேசு கிறிஸ்துவிற்கே மட்டுமே ஒதுக்க வேண்டும். அவர்கள் பைபிளில் மற்றும் வெளிப்பாடு புத்தகத்தில் செய்தது போல. மற்றொரு அகராதி வரையறை ஒரு தெளிவான உருவம் அல்லது தோற்றத்தை மட்டுமே கூறுகிறது. ஆனால் அது பொருளற்றது, ஒரு பேய் போல.
இப்போது சிலை வழிபாட்டை பற்றி பேசுகிறோம். எக்ஸோடஸ் அத்தியாயம் இருபதுக்கு போகலாம். கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு எக்ஸோடஸ் அத்தியாயம் இருபதில் தோன்றிய போது கடவுள் அவர்களுக்கு என்ன சொன்னது என்பதை படிக்கலாம். எக்ஸோடஸ் அத்தியாயம் இருபது வசனம் ஒன்று. கடவுள் இந்த அனைத்து வார்த்தைகளையும் கூறினார். நான் உன் கடவுள் யாவும் உன்னை எகிப்து நாட்டிலிருந்து அடிமை வீட்டிலிருந்து வெளியே கொண்டு வரிய நான் ஆண்டவர். நீங்கள் என்னை முன்னிலையில வேறு எந்த கடவுளையும் வைத்திருக்க கூடாது. கடவுள் அவர்களுக்கு அளித்த முதல் அவர் தனது அடையாளத்தை அறிமுகப்படுத்திய பிறகு அவர் கூறினார், பாருங்கள், கேளுங்கள், நான் உன் கடவுள் யாவும் உன்னை எகிப்து நாட்டிலிருந்து அடிமை நிலைமையிலிருந்து வெளியே கொண்டு வரிய நான் நான் அந்த மனிதன். அவர்கள் எகிப்திலிருந்து அடிமை நிலைமையிலிருந்து வெளியே வந்திருந்தனர். எகிப்தில் அடிமை நிலைமையில் அது நானூறு ஆண்டுகள் நீடித்தது. அவர்கள் எகிப்தில் நாற்பத்தி முப்பது ஆண்டுகள் இருந்தனர். அதில் நானூறு ஆண்டுகளுக்கு மேல் அடிமை நிலைமையில் இருந்தனர். கடவுள் சொல்றார்னா, பாருங்கள், கேளுங்கள், நான் உங்களை அந்த அடிமை நிலைமையிலிருந்து வெளியே கொண்டு வரியவன். இப்போது கேளுங்கள், அவன் தனது அடையாளத்தை அறிமுகப்படுத்திய தருணத்தில் அவன் அவர்களுக்கு சொன்ன முதல் விஷயம், நீங்கள் என்னை முன்னிலையில் வேறு எந்த கடவுள்களையும் வைத்திருக்க கூடாது. அது முதல் அறிவுறுத்தல், அது முதல் கட்டளை. அதற்கு பிறகு வசனம் நான்கு சொல்கிறது, நீங்கள் உங்களுக்காக எந்த கருத்த படம் அல்லது மேலே உள்ள வானத்தில் உள்ள எந்த ஒரு உருவத்தையும் உருவாக்கக்கூடாது, அல்லது பூமியின் கீழ் உள்ளதை அல்லது பூமியின் கீழ் உள்ள நீரில் உள்ளதை நீங்கள் அவற்றுக்கு முன் வணங்கக்கூடாது அல்லது அவற்றுக்கு சேவையாற்றக்கூடாது. நான் உன் கடவுள், மிகவும் பொறாமை கொண்ட கடவுள். தந்தைகளின் குற்றங்களை பிள்ளைகளுக்கு பார்வையிடுவது என்னை வெறுக்கிறவர்களின் மூன்றாவது மற்றும் நான்காவது தலைமுறைக்கு, என்னை காதலிக்கும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு கருணை காட்டுகிறேன். என் கட்டளைகளை காக்கவும். இப்போது அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நாங்கள் கவனமா இருக்கலாம். என்னிடம் வேறு எந்த கடவுளும் இருக்கக்கூடாது. எந்த கருத்த படம் உருவாக்காத, அல்லது மேலே உள்ள வானத்தில் உள்ள எந்த ஒரு உருவத்தையும், அல்லது பூமியின் கீழ் உள்ளதை, அல்லது பூமியின் கீழ் உள்ள நீரில் உள்ளதை அதை உருவாக்காத. என்னிடம் வேறு எந்த கடவுளும் இருக்கக்கூடாது. எதையும் உருவாக்காதே, எதையும் உருவாக்காதே. நீங்கள் வானத்தில், பூமியில், பூமியின் கீழ் நீங்கள் பார்த்த எந்த ஒரு உருவத்தின் நகலாக எதையும் கருத்து உருவாக்காதே. அதற்கு பிறகு வசனம் ஐந்து, நீங்கள் அவற்றுக்கு முன் வணங்கக்கூடாது அல்லது அவற்றுக்கு சேவையாற்றக்கூடாது. எப்போது ஒருவர் சூரியனை பார்த்தால் அவர் சூரியனை பிரதிநிதித்துவப்படுத்தும் அல்லது அதன் நகலாக ஏதாவது உருவாக்கினால் என்ன ஆகும்? அதை வைக்கிறான், அதுக்கு முன் வணங்குகிறான் மற்றும் அதை வழிபடுகிறான். கடவுள் சொன்னாரு, நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது.
அவங்களை வழிபட வணங்காதே. ஆகையால் பாலர் மிகவும் கவலையில் இருந்தார். ஏனெனில் முதலில் இந்த மக்களை அவர் மிகவும் அறிவார். இந்த மக்கள் உண்மையான கடவுளை வழிபட முயற்சித்தனர். ஆனால் எவ்விதமாகவோ அவர்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு படங்களை வழிபட்டனர். அதனால் பவுல் மிகவும் கவலையில் இருந்தார். நீங்கள் அறிந்திருப்பது போல கடவுள் மனிதனை உருவாக்கும் போது நாம் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், கவனமாக கேளுங்கள். ஜெனசிஸ் அத்தியாயம் ரெண்டு வசனம் ஏழில் அவர் கூறினார், அந்த மனிதனை உருவாக்கிய பிறகு கடவுள் மனிதனை பூமியின் மண்ணிலிருந்து உருவாக்கினார். பிறகு அவர் அந்த மனிதனை உருவாக்கிய பிறகு நம்மில் உள்ள சாதாரண மண், கடவுள் மனிதனுக்கு உயிரின் மூச்சை ஊதினார். அதனால் மனிதன் ஒரு உயிருள்ள ஆன்மா ஆனான். மனிதனை ஒரு உயிருள்ள ஆன்மா ஆக்குவது கடவுளின் அந்த பகுதி தான். எனில் கடவுளில் மட்டுமே வாழ்க்கை உள்ளது. கடவுள் வாழ்க்கையின் ஆதாரம். வாழ்க்கை கடவுளுக்கே சொந்தமானது. நம்ம அதை முறம் தெளிவாக பெற வேண்டும். அந்த வாழ்க்கை அவர் உருவாக்கிய இந்த படத்தில் இந்த மண்ணில் இருந்து வந்தது. அவர் அதிலே மூச்சு ஊதினார். அது அவருடைய இதிலிருந்து மனிதனுக்குள் வந்தது. அதனால் மனிதனின் உள்ளே ஒவ்வொரு மனிதனிலும், கவனமாக கேளுங்கள், நம்மில் உள்ள அந்த பகுதி கடவுளிலிருந்து வந்தது. இப்போது கடவுளின் அந்த பகுதி அவர் நம்மில் ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு உயிருள்ள மனிதனுக்கும் வாழ்க்கை, மூச்சு கடவுளிலிருந்து வந்த ஒன்றை வைத்துள்ளார். அந்த விஷயம் கடவுளுக்காக ஆவலாக இருக்குது. அந்த விஷயம் உண்மையான கடவுளை, கடவுளின் இருப்பை விரும்புகிறது. அது கடவுளுக்கு அருகில் செல்ல விரும்புகிறது. அது கடவுளை வழிபட விரும்புகிறது. அது நீங்கள் அறிந்திருப்பது போல கடவுளுடன் தொடர்பு கொள்ள விரும்புகிறது. பைபிளில் ஜான் அத்தியாயம் ஒன்று வசனம் நாற்பதில் கூறப்பட்டுள்ளது, அவரில் வாழ்க்கை இருந்தது, அந்த வாழ்க்கை மனிதர்களுக்கான ஒளியாக இருந்தது. யோபு முப்பத்தி மூணாம் அத்தியாயம் மூணாவது வசனத்திலே மற்றும் யோபு முப்பத்தி நாலாம் அத்தியாயம் மூணாவது வசனத்தில் கடவுளின் ஆவி என்னை உருவாக்கியது என்று யோபு கூறினார். அல்லாஹ்வின் மூச்சு எனக்கு வாழ்க்கையை அளித்தது. மூச்சு அந்த பகுதி கடவுளிலிருந்து வந்தது. கடவுளுக்காக ஆவலாக இருக்கிறது மற்றும் வழிபட விரும்புகிறது. அதனால சிலை வழிபாடு எங்கு வந்தது? நான் அடுத்த வாரம் அதிலிருந்து தொடர்வேன். இயேசு திரும்பவில்லை என்றால் கவனமாக கேளுங்கள். கடவுள் சாட்சி அளித்தார்.
இயேசுவை மரணத்திலிருந்து எழுப்புவதன் மூலம் இயேசு குற்றவாளிகளின் குற்றங்களை எடுத்தார். உலகின் முழு பாவத்தை எடுத்துக்கொண்டார். உங்கள் பாவம், என் பாவம், அனைவரின் பாவம். நீங்கள் அறிவீர்கள். அதை அவர் தன்னுடைய மீது எடுத்துக்கொண்டு கல்லறைக்கு எடுத்துச் சென்றார். அவர் இறந்த பிறகு, அவர் குற்றவாளியாக கல்லில் கொல்லப்பட்ட பிறகு, மூன்று நாட்களுக்கு பிறகு, அது உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் குற்றவாளியாக மாட்டப்பட்டதை காட்டுவதற்காக கடவுள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினார். இயேசுவின் மரணத்திலிருந்து எழுப்புதல் உலகிற்கு உறுதிப்படுத்தும் மற்றும் உறுதியாக்கும் சாட்சி. இயேசு மட்டும் மசீஹா அல்ல, அவர் கடவுள் நியமித்த ஒருவராக இருக்கிறார். அதை பாருங்கள். வசனம் முப்பத்தி ஒன்றில் அவர் கூறுகிறார், செயல்கள் அத்தியாயம் பதினேழு வசனம் முப்பத்தி ஒன்றில், அவர் நீதியுடன் உலகத்தை நீதிபதிக்க ஒரு நாளை நியமித்துள்ளார் என்று கூறுகிறார். அவர் நியமித்த அந்த மனிதனால் அவர் அனைவருக்கும் உறுதிப்படுத்தியதை அவர் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியதால் அவர் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினார். நீங்கள் இயேசுவை உங்கள் ஆண்டவராகவும் மீட்பாளராகவும் ஏற்க விரும்புகிறீர்கள். அதனால் நீங்கள் மரணத்திலிருந்து வாழ்க்கைக்கு மாறுகிறீர்கள். அதனால் நீங்கள் கடவுளின் குழந்தையாக ஆகிறீர்கள். அதனால் நீங்கள் இயேசு திரும்பி வந்து அவருடன் எடுத்துச் செல்லப்படுபவர்களில் ஒருவராக இருப்பீர்கள். நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். நீங்கள் சிலை வழிபாட்டை நிறுத்த விரும்பினால், உண்மையான மற்றும் உயிருள்ள கடவுளை வழிபட விரும்பினால், நீங்கள் அதை செய்ய முடியும் என்றால் அது இயேசு கிறிஸ்துவின் மூலம் மட்டுமே. மரணத்திலிருந்து அவரை எழுப்புவதன் மூலம் கடவுள் உறுதிப்படுத்தினார். நீங்கள் இயேசுவை ஆண்டவராக ஏற்க விரும்பினால் உங்கள் வலது கையை உங்கள் மார்பில் இப்படி சேர்க்கிறீர்கள். அதற்கான அர்த்தம் என்ன? இதன் அர்த்தம் என்னன்னால், நான் சொல்கிறதெல்லாம் நான் இதை என் இதயத்திலிருந்து உண்மையாக சொல்கிறேன். எனக்கு பிறகு இந்த சிறிய பிரார்த்தனையை சொல்லுங்கள். அன்புள்ள விண்ணிலுள்ள அப்பா, நான் ஒரு பாவி என்பதை நான் அறிவேன். நான் என் பாவத்திலிருந்து என்னை காப்பாற்ற முடியாது. ஆனாலும் நீங்கள் வந்து என்னை காதலிக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை, உங்கள் மகனை, என் பாவங்களுக்காக கல்லில் இறக்க அனுப்பினீர்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு நீங்கள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினீர்கள். கடவுளே இயேசு, என் வாழ்க்கையில் வருங்கள். என் ஆண்டவராக இருங்கள். என் மீட்பாளராக இருங்கள். உங்கள் இரத்தத்தால் என் பாவங்களை கழுவுங்கள். என் பெயரை உங்கள் வாழ்க்கை புஸ்தகத்தில் எழுதுங்கள். இன்னைக்கு என்னை கடவுளின் குழந்தையாக ஆக்குங்கள். ஏனெனில் இப்போது நான் என் இதயத்துடன் ஆண்டவராக இயேசுவை நம்புகிறேன். நான் என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், கடவுள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியுள்ளார். நான் மறுபிறவியாக பிறந்தேன். என்னை காப்பாற்றியதற்காக நன்றி இயேசு. ஹல்லேலூயா. நீங்கள் அந்த எளிய பிரார்த்தனையை செய்திருந்தால், அதற்கான உண்மையான அர்த்தம் உங்களுக்கு இருந்தால் வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்க்கைக்கு ஒளிக்கு மாறிவிட்டீர்கள்.
ஆனால் நான் நீங்கள் அங்கு நிறுத்த வேண்டாம் என்று விரும்புகிறேன். முன்னேறு, உங்கள் பாஸ்டரிடம் செல்லுங்கள், அவருக்கு சொல்லுங்கள், பாஸ்டர், நான் பாவிகளுக்கான பிரார்த்தனை செய்தேன், நான் மூழ்கி நீராட விரும்புகிறேன். இங்கே நாங்கள் தேவாலயத்தை பிரீச்சு செய்யவில்லை. நாம் இயேசு கிறிஸ்துவையும் அவரை சாட்டில் அடித்ததையும் பிரீச்சு செய்கிறோம். ஆனால் நாங்கள் மீட்கப்பட்ட கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு சொந்தமானவர்கள். இது உலகின் தொண்ணூத்தி ஏழுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளது. உங்கள் அருகில் உள்ள யாருக்காவது செல்லுங்கள், பாஸ்டரிடம் செல்லுங்கள், அவருக்கு சொல்லுங்கள். பிறகு ஒவ்வொரு புதன்கிழமை மற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே திரும்புங்கள். நாம் என்ன செய்கிறோம்? நாங்கள் ஒரு போராட்டத்தில் இருக்கிறோம். அந்த போராட்டம் என்ன? நாங்கள் உலகம் முழுவதும் நீங்கள் அறிந்ததை அறிய விரும்புகிறோம். முதலில் உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றும் அவர் மனிதர்களுக்காக சாற்றில் என்ன செய்தார் என்பதை குறித்து அறிய விரும்புகிறோம். நாங்கள் அந்த அறிவு முழு பூமியை நீர் கடலை மூடியது போல நிரப்ப வேண்டும். அதுல உங்க பங்கு என்ன? இந்த ஒளிபரப்புக்கான தகவல்களை பெறுவது எளிது. அதை உங்கள் சமூக ஊடகங்களில் உள்ள அனைத்து தொடர்புகளுடன் பகிருங்கள். இதனை பிரலாக நீங்கள் முடிந்த அளவுக்கு பிரலாக ஒளிபரப்புங்கள் மற்றும் அவர்களை அனைவரையும் இந்த ஒளிபரப்பில் சேர அழைக்கவும். அந்த பிறகு நீங்கள் கூடுங்கள் மற்றும் அவர்கள் ஒளிபரப்பும் போது அவர்களின் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கு சேர்ந்து சந்தா எடுக்க இது கட்டணம் இல்லாமல் உள்ளது. சந்தா எடுக்க கட்டணம் இல்லை. எங்களுடைய பேஸ்புக் பக்கத்தை விரும்புங்கள். நீங்கள் எப்போது ஒளிபரப்புகிறோமோ அப்போது நீங்கள் ஒளிபரப்பு அறிவிப்பை பெறலாம். நீங்கள் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் முன், அனைத்து மனிதர்களும் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவர்கள். நீங்கள் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் முன் இந்த பூமியில உள்ள எட்டு பில்லியன் மனிதர்களுக்கு அடையப்பட்டிருக்கும் இந்த செய்தியுடன் மற்றும் இயேசு அடுத்த வாரம் திரும்பவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் இங்கே வருகிறோம். இன்னொரு ஆன்மீகமாக ஒளி வீசும் இயேசு கிறிஸ்துவின் சாட்டுடன் நீங்கள் ஒளிபரப்புங்கள். அப்போது வரை நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். இயேசு உங்களை காதலிக்கிறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். Bye bye. பழைய நின்றார். கடினமான.